கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 32வது வாரம் செவ்வாய்க்கிழமை இறை வார்த்தை பகிர்வின் வழியாக என் அன்பு சொந்தங்களே, உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுள் தாமே இந்த நாள் முழுதும் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. பேதுரு நம்முடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்ற பொழுது இவ்வாறு சொல்லுவார்: நீங்கள் அரச குருத்துவ திருக்கூட்டம், கடவுளுக்கு சொந்தமான மக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள், அதற்கேற்ப வாழ்வு வாழுங்கள் என்று சொல்லுவார். நாம் ஆண்டவரால் அழைக்கப்பட்டிருக்கின்றோம், அவரை போல வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம், அவராக மாற அழைக்கப்பட்டிருக்கின்றோம். அப்படி என்றால் நம்முடைய அழைத்தல் வாழ்வு எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி சொல்லுகின்ற பொழுது பேதுரு 1:15 உங்களை அழைத்தவர் தூய்மை உள்ளவராக இருப்பதைப் போல நீங்களும் உங்கள் நடத்தைகளெல்லாம் தூய்மை உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லுகின்றார். நம்முடைய சொல்லிலும் நம்முடைய செயல்களிலும் தூயவர்களாக வாழ வேண்டும். அப்படி நாம் தூயவர்களாக வாழ நமக்கு இறைவன் அருளை கொடுத்திருக்கின்றார். தன்னுடைய வெளிப்பாட்டின் வழியாக, தன்னுடைய அருளின் வழியாக நாம் நல்லவர்களாக வாழ நமக்கு துணை புரிபவராக இருக்கின்றார். ஆகவே இறை அருளை பெற்றுக்கொண்ட மனிதர்களாக, நேர்மையாளர்களாக வாழ்கின்ற பொழுது மீட்பு நமக்கு நிச்சயம் வரும் என்பதை சொல்லி காட்டப்பட்டிருக்கின்றது. இப்படி நாம் தூயவர்களாக, நேர்மையாளர்களாக, நற்பண்பு கொண்டவர்களாக வாழ வேண்டுமெனில் நம்மிடம் காணப்பட வேண்டிய குணாதிசயங்களை பற்றி இன்றைய முதல் வாசகமும் திருப்பாடலும் சொல்லி காட்டுகின்றன. இன்றைய திருப்பாடலை படிக்கின்ற பொழுது 5 காரியங்கள் நம் வாழ்விலே இருக்க வேண்டும் என்று சொல்லி காட்டப்படுகின்றன. ஒன்றாவதாக ஆண்டவரை நம்புவது. நேர்மையாளர்களுக்கு, நீதிமான்களுக்கு இருக்கக்கூடிய முதன்மையான குணம் எது? ஆண்டவரை நம்புவது. எல்லாம் ஆண்டவரால் நடைபெறுகின்றது. அவருடைய சித்தம் இல்லாமல், அவருடைய விருப்பம் இல்லாமல் எதுவும் நடக்காது என்கின்ற அந்த உணர்விலே ஆண்டவரை நம்புவது. யோசேப்பு நேர்மையாளர் சொல்லப்படுகிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவரை நம்பினார், ஆண்டவர் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார். அதைத்தான் எசேக்கியேல் புத்தகம் 18:9 படிக்கிற பொழுது நேர்மையாளர் என்பவர் யார் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவராக நடந்து கொண்டால் அவர் நேர்மையாளர். கடவுள் மீது நம்பிக்கை வைத்திருந்தால் மட்டுமே அவருடைய சட்டங்கள், திட்டங்களை நம்முடைய எல்லா வாழ்க்கை சூழ்நிலைகளிலும் கடைபிடிக்க முடியும். ஆண்டவரை இறுக பற்றி கொண்டு வாழ முடியும். முதல் குணம். இரண்டாவதாக நலமானதை செய்.
நமக்கல்ல, பிறருக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதை மட்டும் செய். எபேசியர் புத்தகத்திலே பவுல் சொல்வதை போல நன்மை செய்வதற்காகவே கடவுள் நம்மை படைத்திருக்கின்றார். இயேசு தான் சென்றெல்லாம் நன்மை செய்தார் என்று சொல்லப்படுகிறது. அந்த இயேசுவின் ஆவியை பெற்றிருக்கின்ற நாம் நலமானதை செய்ய வேண்டும். பிறருக்கு தீங்கிழைக்கக்கூடிய, பிறருக்கு வேதனை கொடுக்கக்கூடிய, பிறரை காயப்படுத்துகிற, பிறரை அவமானப்படுத்துகின்ற எந்த சொல்லும் செயலும் நம்முடைய நாவிலும் நம்முடைய வாழ்விலிருந்தும் வெளிப்படக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது. மூன்றாவதாக, ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள். பிலிப்பியர் அழகாக சொல்லுவார் பவுலடியார், மகிழ்ந்திருங்கள், ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ந்திருங்கள் என்று சொல்லுவார். நாம் ஆண்டவரோடு இணைந்து மகிழாத பொழுது சிற்றின்ப மகிழ்ச்சியிலே நாம் திளைப்பவர்களாக இருப்போம். அழிந்து போகின்ற, நம்மை பாவத்திற்கிட்டு செல்கின்ற, நம்மை பலவீனத்தை மேலும் மேலும் கூட்டிச் சேர்க்கின்ற அந்த சிற்றின்ப மகிழ்ச்சியிலே திளைத்தவர்களாக இருப்போம். ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ந்திருங்கள். எப்படி ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ந்திருப்பது? யோவான் புத்தகம் 15:9-10 படிக்கின்ற பொழுது, என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள், அப்பொழுது என் மகிழ்ச்சி உங்கள் குடிகளும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும் என்று சொல்லுவார். இந்த ஆண்டோடைய மகிழ்ச்சி நம்மிலே வருகின்ற பொழுது நம்மை சூழ்ந்திருக்கின்ற எத்தகைய துன்பங்கள் வந்தாலும், எது நம்மை தாக்கினாலும் நாம் சோர்ந்து போக மாட்டோம், நாம் தளர்ந்து போக மாட்டோம், மனம் உடைந்து போக மாட்டோம். மகிழ்ந்து ஆண்டவரின் புகழ் பாடுவோம். தெசலோனிக்கேயர் புத்தகத்திலே பவுல் சொல்வதை போல, என்ன நடந்தாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள், எப்போதும் மகிழ்ச்சியாயிருங்கள். நமக்கு எதிர்பார்க்கின்ற நிகழ்வு நடந்தால் மட்டுமல்ல, என் வாழ்வு எதிர்பார்க்காத சோர்வு சோதனைகள் வருகின்ற பொழுதும் ஆண்டவரை நம்பிக்கை வைத்து ஆண்டவரிலே மகிழ்கின்ற பொழுது இறைவனுடைய மகிழ்ச்சி நம்மை உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஆண்டவரிலே மகிழ்ந்திருங்கள். அடுத்து தீமையை விலக்குங்கள். தீமையை நம் வாழ்விலிருந்து விலக்கி எறிய வேண்டும். தவறு என்று தெரிவதை கடவுள் நமக்கு ஞானத்தை கொடுத்திருக்கின்றார். எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லிக் கொடுப்பவராக இருக்கின்றார். தூய ஆவியின் வல்லமை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம். அப்படி என்றால் தூய ஆவியில் வழிநடத்தப்படுகின்ற பொழுது நன்மையை செய்பவர்களாக, தீமையை விலக்குபவர்களாக இருக்க வேண்டும். எப்படி மத்தேயு நற்செய்தி 13 படிப்பதை போல, வலையை கடலில் வீசிய அந்த மீனவன் கரையிலே அமர்ந்து நல்லவைகளை பொறுக்கி தன் கூடையிலே சேர்த்துக்கொண்டு தீமைகளை தூக்கி எறிவதை போல நம் வாழ்வில் இருக்கின்ற தீமைகளை தூக்கி எறிகின்ற பொழுதுவே மட்டுமே, அதை தகர்த்தெறிய முற்படுகின்ற பொழுது மட்டுமே நம்முடைய உடலும் உள்ளமும் ஆண்டவருக்கு சொந்தமாக இருக்கும். இப்படி நாம் வாழ்கின்ற பொழுது நாம் என்ன நமக்கு கிடைக்கும்? இறைவார்த்தை அழகாக சொல்லுகின்றது, உன் உள்ளத்தின் விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். நான் எதை விரும்புகின்றேனோ அதை கடவுள் எனக்கு கொடுத்து என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற நம்பிக்கை நமக்கு கொடுக்கின்றது. ஆகவே அன்பு சகோதரமே, நற்குணங்களால் நாம் நிறைந்தவர்களாக, நேர்மையாளர்களாக வாழும். அதற்காகவே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம்.
நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் அவர்கள் முன் விளங்குமாறு இயேசு கிறிஸ்துவின் வழியாக கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கின்றார். ஆகவே அழிவுக்குரிய வாழ்வு அல்ல, வீணான இந்த உலக போக்கு வாழ்விலே நம் ஆன்மை அழித்துக் கொள்பவர்களாக அல்ல, மாறாக நிலை வாழ்வை சம்பாதித்துக் கொள்பவர்களாக, நிலை வாழ்வை உரிமை பேறாக பெற்றுக்கொண்டவர்களாக வாழ முற்படுவோம். இதோ இறைவன் இந்த நாளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவே இந்த நாளிலே இந்த நற்பண்புகளால் நிறைத்து இறை அருளை பெற்றுக்கொண்டவர்களாக நம் வாழ்வின் எல்லா தேவைகளையும் இறைவன் நிறைவேற்றி கொடுத்த நிறைவோடு வாழ முற்படுவோம். ஆகவே அன்பு சகோதரமே, இத்தகைய வாழ்வு வாழ்வதற்கான அருளும் கிருபைகளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இதோ இந்த நாளிலே இறை அழைத்தலை பெற்றிருக்கின்ற நாம் அந்த அழைத்தலின் மேன்மையை உணர்ந்தவர்களாக அழைத்தலில் நிலைத்திருப்போம். அதற்கு தேவையான நற்பண்புகளால் நாம் அணி செய்து கொள்வோம். தேவையற்றவற்றை களைந்தெறிந்துவிட்டு தேவையானவற்றை நம் வாழ்விலே பெருக்கிக் கொள்வோம். இறை ஆசி பெற்ற மக்களாய் நம் உள்ளத்தின் விருப்பங்களை நிறைவேற்றி மன நிறைவோடு வாழ்கிற மக்களாக நம் உள்ளமும் இல்லமும் மகிழ்ந்திருக்க அருள் வேண்டுவோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும். அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும்.